ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thiruchndavirutham Pasuram 27. எல்லா அண்டங்களும் உன்னில் அடங்கியிருக்கின்றன. அவற்றை விட 3 மடங்கு பெரியதான பரமபதமும் உன்னில் அடங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட நீ மிக சிறிய அணு அளவில் இருக்கும் ஜீவாத்மாவுக்குள்ளும் இருக்கிறாய். வேதத்தாலும் கூட அளவிட முடியாத பெருமைகளை உடையவனே, உன்னை சரணடைபவர்களின் பாவத்தை போக்கும் வல்லமை பெற்றவனே, எண்ணிலடங்காத நற்குணங்களை கொண்டவனே. மூன்று உலகங்களை மகாபலி அபகரிக்க அதை இந்திரனுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக வாமனனாக மகாபலியிடம் யாசகம் கேட்டவனே, சிறிய காலை காட்டி யாசகம் கேட்டு பெரிய திருவடியால் ஒரு அடியை கீழுலகம் முழுவதையும் இரண்டாம் அடியால் மேலுலகங்களையும் அளந்தவனே. இதை காரணமாக கொண்டு வேறுபாடு பார்க்காமல் அனைவரின் தலைகளிலும் திருவடியை வைத்தவனே, உன்னுடைய பெருமையையும் எளிமையையும் எவரால் அளவிட முடியும்? ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.